Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கும் தொடர்ந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்க எங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. மேஷம் முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு துலாம் அப்படின்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாம் ராசி rasi palangal வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா அட்டு ஐஎம் மேஷம், அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ rasi palangal ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில உங்களை லிஃப்ட் பண்றதுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும் நண்பர்களே. அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ வாழ்க்கையில உயர்வதற்கு நீங்கள் லிஃப்ட் பண்றதுக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு உறுதுணை புரியும். சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் அதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினங்க, அஷ்டமி தினம். இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு தருங்க. தீய சக்திகளை உங்களிடமிருந்து விலக்கி வைப்பதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு கால பைரவர் வழிபாடு அதிகமான நன்மைகளை, நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். தீய சக்திகள் உங்களிடம் நெருங்காமல் பாதுகாக்கும் நண்பர்களே. எனவே கால பைரவர் வழிபாடு இன்றைய தினம் செய்யுங்கள். முடிந்தால் தும்பை பூ கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளதுங்க. இது தவிர ராசி அதிபதியையும் குரு பார்த்து கொண்டுள்ளது. ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாருங்க. அவர் குரு பார்வை பெறுவது அதிர்ஷ்டகரமான ஒரு கிரக அமைப்புங்க நண்பர்களே. இதன் மூலமாக இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் கடினமான வேலைகளை கூட எளிதாக முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக கலகலப்பாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. உங்களை சுற்றியுள்ளவர்கள் இன்றைய தினம் சிரித்து பேசி மனம் விட்டு பேசி மகிழக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் அல்லது சில ஃபங்க்ஷன்ல நீங்க கலந்துக்குவீங்க நண்பர்களே. அதன் மூலமாக உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மனம் விட்டு பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களது சகோதரர் வழியில மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. இன்றைய நிகழ்ச்சிகள் பொழுதுபோக்குகள்ல நீங்க விளையாட்டை கண்டிப்பாக சேர்த்திக்கணும். அவுட்டோர் போயிட்டு நீங்க விளையாடுறது உங்களுக்கு இன்னும் நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. எங்கேயாவது சின்ன சின்ன சுற்றுலா போறதும் நல்லது. இன்றைய தினம் சின்ன சின்ன பொருட்கள் நீங்க வாங்குறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாம். அதனால மனதளவுல உங்க செலவுகள் காரணமாக நீங்க பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய அழகு இன்னைக்கு கூடும். பர்சனாலிட்டி இன்னைக்கு சூப்பராக இன்க்ரீஸ் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக சில புதிய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ரொமான்டிக் உணர்வுகளுக்கு நல்ல எதிர்பலன், நல்ல ரெஸ்பான்ஸ் இன்னைக்கு கிடைக்குங்க. எனவே காதல் வாழ்க்கை இன்னைக்கு மிகச்சிறப்பாக அமையும். மிகச்சிறப்பாக நீங்கள் அன்பு செலுத்தி அதை திரும்ப பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க லீவ் போறதா இருந்தா கூட கண்டிப்பாக அதை பத்தி கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்க இல்லாத நேரத்துல உங்களுடைய வேலைகள் ஸ்மூத்தாக நடக்கும். எனவே வியாபாரிகளுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் இருக்கு நண்பர்களே. அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தா கூட நீங்க எளிதில் வந்து தீர்த்து கொள்ளக்கூடிய அளவு தான் அது இருக்கும். எனவே சிறப்பான ஒரு நாள்ங்க. இன்னைக்கு உங்க வீட்டை வந்து சிதறி கிடக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தி சுத்தம் செய்யக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைய பெறுவீங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு மனது மகிழக்கூடிய வகையில் நல்ல வகையில் கைகூடும். எனவே ரொம்ப நாளா ட்ரை பண்ணி முடியாத சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க நடத்தலாம். உங்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிநாடு தொடர்பான வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வெளிநாடு தொடர்பான இன்டர்வியூ அல்லது அப்ளிகேஷன் பண்றது ஏதாவது இன்னைக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாம அதை பண்ணிடுங்க. உங்க பணிகளில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாம் இன்னைக்கு குறையும். என அலுவலக பணிகள் சிறப்பாக அமையும். உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாமே விலகும். இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்லா கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு நாள். இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களது வாழ்க்கை துணையின் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய வகையில் சிறப்பாக நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படுத்த உதவி செய்வாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம், கலகலப்பான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலரை யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி உங்க சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களே யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தை நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் பெருகுங்க. உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வாங்க, நல்ல ஆதரவு கொடுப்பாங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகம். அதன் மூலமாக கடினமான வேலை, கஷ்டமான வேலையில கூட நீங்கள் ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் எப்படிப்பட்டவங்க, என்ன எதிர்பார்க்கறாங்க, அந்த மாதிரி நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள் அமையுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்குறதுனால அதிகமான சந்தோஷம் கிடைக்கும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய கலகலப்பான ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாமே விலகும். வெளிநாடு தொடர்பான வேலைவாய்ப்புக்கான முயற்சிகள் இன்றைய தினம் சிறப்பாக கைகூடும். எனவே எந்த விதமான ஜாப் இன்டர்வியூ இன்னைக்கு மிஸ் பண்ணிவிட வேண்டாம். உங்க பணிகள், உங்க அலுவலக பணிகளாகட்டும், உங்களது வியாபார பணிகளாகட்டும், உங்களது பணிகளில் இருக்கக்கூடிய போட்டிகள் இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், தடங்கள் விலகும், போட்டிகள் குறையும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.